Hi viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Dr.Laxman. இன்னைக்குள்ள வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, கரெக்ட் மெத்தட் படி பிபி செக் பண்ணுவது எப்படி, அதை பற்றி தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போறோம். நீ பிபிங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கு இல்லையா? மேக்ஸிமம் பேருக்கு நீ பிபி இருக்கு. ஆனால் சிலவங்களுக்கு உண்மையிலே பிபி இருக்கும், சிலவங்களுக்கு உண்மையிலே இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் செக்கிங் மெத்தடு கரெக்டாக பண்ணாததுனால என்ன ஆகும்னா, பிபி இருக்குன்னு ஒரு தப்பான இன்வெஸ்டிகேஷன் கூட பண்ணியிருக்கலாம். அதனால நீங்கள் இனிமேல் வந்து ஹாஸ்பிட்டலில் இல்லை வேற எங்கேயோ பிபி செக் பண்ண போகும்போது நான் சொல்கிற மெத்தட் படி தான் செக் பண்ணுறாங்களா அப்படின்னு வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அப்போ தான் கரெக்ட் பிபி எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா பிபிங்கிறது 120/80, அதாவது சிஸ்டோலிக் டயஸ்டோலிக்னு சொல்லுவோம். அதாவது சிஸ்டோலிக் கன்ட்ராக்ஷன், டயஸ்டோலிக் ரிலாக்ஸேஷன், அது 120/80ன்னு சொல்லுவோம். இதுதான் நார்மல் பிபிங்க. ஆனால் இன்றைக்குள்ள மாடர்ன் லைஃப் ஸ்டைலில் கொஞ்சம் கூடலாம், ஒரு 140 வரைக்கும் இருக்கலாம். ஓகேவா? அது சிஸ்டாலிக். ஆனால் டயஸ்டோலிக் கீழே இருக்குல்லையே 80, அது ரொம்ப கூடக்கூடாதுங்க. அது 85 ஒரு 90 வரைக்கும் தான் இருக்கலாம். அதுக்கு மேலே போனாலே அது பிபி இருக்குன்னு தான் அர்த்தம். ஓகேவா? ஸோ 120/80லேருந்து 140/90 அது வரைக்கும் நார்மல் தான். அதுக்கு மேலே போனால் நம்ம கண்டிப்பாக பிபி வந்து செக் பண்ணி அதுக்குள்ளே டேப்லெட்டோ இல்லைன்னா வேறு ஏதோ மெத்தடோ ஃபாலோ பண்ணணும். ஆனால் நான் வந்து என்னுடைய பல வீடியோவில் வந்து உணவின் மூலமாக பிபியை வந்து கண்ட்ரோல் பண்ணுவது எப்படி அப்படின்னு போட்டிருக்கேன். அதை நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அது இந்த பார்டர் லைன் பிபி உள்ளவங்களுக்கும் ஸ்டார்டிங் பிபி உள்ளவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு கேட்டாச்சுன்னா அது மட்டும் இல்லைங்க, ஆல்ரெடி பிபி உள்ளவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பிபி டேப்லெட் என்ன தான் போட்டாலுமே அது கண்டிப்பாக அது வந்து 100% வந்து க்யூர் பண்ணுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து அப்பப்போ கண்ட்ரோல் பண்ண தான் பிபி டேப்லெட். ஆனால் நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள் மூலமாக தான் நம்ம பிபியை வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ண முடியும். இதுக்கு தான் நான் பல வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். அதை நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இப்போ வந்து எப்படி பிபி கரெக்டாக செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகேவா? இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்க. இப்போ உங்களுக்கு எப்போ போய் நம்ம பிபி செக் பண்ணுவோம்? நமக்கு சிம்டம்ஸ் தெரியும். ஓகேவா? சிம்டம் தெரியும். தலை வந்து பாரமாக இருக்கும். தலை வந்து பாரமாக இருக்கும்போது அப்போ நமக்கே தெரியும், என்னடா இது டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுவோம், பிபி கூட இருக்குமோ அப்படின்னு உங்களுக்கே தோணி நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போவீங்க. ஓகேவா? ஹாஸ்பிட்டல் போகும்போது வந்து உங்களுக்கு பிபி வந்து செக் பண்ணுறாங்க. ஆனால் காமனாக இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் வந்து சிம்டம்ஸ் வந்து பிபி இருக்கா இல்லையான்னு பார்க்கக்கூடியவங்க ரொம்ப கம்மி. அதாவது வேறு ஏதாவது ஒரு நோய்க்காக போகும்போது காமனாக பிபி செக் பண்ணுவாங்க இல்லையா, அதில் கண்டுபிடிக்கிறது தான் அதிகம். ஓகேவா? இது வந்து எல்லாரும் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், இதுதான் உண்மை. ஓகே, சரி, எப்படி நம்ம பிபி செக் பண்ணுறோம், அவ்வளோதான். சரி, இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்து ஏதோ ஒரு நோய்க்காகவோ இல்லைனா வந்து பிபிக்காகவோ இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கவோ போகிறீங்க, பிபி செக் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அவசர அவசரமாக போய் வந்து செக் பண்ணும்போது அது கரெக்ட் பிபியை காட்டாது. நான் சொல்கிற மெத்தட் படி தான் பிபி செக் பண்ணணும். என்ன மெத்தட்னு பார்த்துக்கோங்க. சரி, ஃபஸ்ட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்க. அப்புறம் போயிட்டு சேரில் உட்காடுறீங்க. சேரில் உட்காரும்போது என்ன பண்ணால் ரிலாக்ஸாக உட்காரணும். ஒரு 5 நிமிஷம் ஃபஸ்ட்டு நீங்கள் ரிலாக்ஸ் ஆகிக்கணும். ஓகேவா? ஹாஸ்பிட்டலுக்கு போன உடனே அவசர அவசரமாக, ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டம் இருக்கும், அந்த கூட்டத்துக்கு ஏற்றபடி நீங்களும் நம்மளும் குயிக்காக பண்ணணுமேனு அவசர அவசரமாக பிபி செக் பண்ணாதீங்க.
ஒரு 5 நிமிஷம் ரிலாக்ஸாக உட்காந்துக்கோங்க. கண்ணை மூடிட்டு உட்காந்துருங்க. ஓகேவா? உட்காந்துக்கிட்டு திரும்ப வந்து உங்களை கூப்பிடுவாங்க பிபி செக் பண்ண. அப்போ பிபி செக் பண்ணுறதுக்கு அந்த இடத்துல ஒரு சேர் போட்டிருப்பாங்க. அந்த சேரில் வந்து மேக்ஸிமம் பேர் பார்த்தீங்கன்னா இப்படியே தான் உட்காருவாங்க. ஐயோ பிபி எவ்வளோ இருக்கோ இல்லைன்னு பார்க்கறதுக்கு. அப்படிலாம் உட்காரவே கூடாதுங்க. அங்கேயும் போய் ரிலாக்ஸாக முதுகு வந்து சேரில் படம் மாதிரி சாஞ்சு உட்காரணும். வேற நம்மளோட பாதம் இருக்கு இல்லையா, அது தரையில் இருக்கணும். இது முக்கியமான ஒரு விஷயம். பாதம் வந்து தரையில் இருக்கணும், முதுகு வந்து சேரில் சாஞ்சு இருக்கணும். கை வந்து அந்த ஒரு டேபிள் வச்சுருப்பாங்க இல்லையா, அதுக்கு மேலே வச்சுருப்போம். இந்த ஒரு டேபிள் மேலே கை வைக்கும்போது அது வந்து ஹார்ட் லெவல்னு சொல்லுவோம். இப்போ நம்ம ஒரு டேபிளுக்கு மேலே இப்படி கை வைக்கும்போது இது ஹார்ட் லெவலில் இருக்கும். ஓகே, அது பிரச்சனை இல்லை. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், பிபி செக் பண்ணும்போது ஒரு கஃப் கட்டுவாங்க இல்லையா, அப்போ என்னென்னா துணியோடி கட்டக்கூடாது. சிலவங்க ஃபுல் ஹேண்டு ஷர்ட்டு போட்டு போயிருப்பாங்க, சிலவங்க ஆஃப் ஹேண்டு போட்டு போட்டால் அதுக்கு மேலேயும் கட்டுவாங்க. ஆனால் உண்மையிலே என்னென்னா நீங்கள் ஆஃப் ஹேண்டு போட்டு போடுறது நல்லது. அதை வந்து மேலே தூக்கி விட்டுறணும். அதாவது ஸ்லீவ்லெஸ் போட்டு போனால் இன்னும் நல்லது. ஆனால் நம்ம இடத்துல அப்படி போட முடியாது இல்லையா ரொம்ப. அதனால் ஸோ ஓகே பரவாயில்ல, நீங்கள் ஆஃப் ஹேண்டே போட்டுருப்போங்க. அது லூஸாக உள்ள ஆஃப் ஹேண்டு போட்டிருப்போங்க. பிபி செக் பண்ணணும் அந்த நேரத்தில் வந்து அந்த ஆஃப் ஹேண்டை அதை மேலே அப்படி தூக்கி விட்டுக்கோங்க, ஷோல்டர் வரைக்கும் தூக்கி விட்டுக்கோங்க. இந்த இடம் ஃப்ரீயாக இருக்கணும். அதில் வந்து கஃபை வந்து வச்சு பிபி வந்து பார்ப்பாங்க. ஓகேவா? இப்போ வந்து பிபி பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு டைம் பிபி பார்க்குறாங்க, உங்களுக்கு கூடுதலாக காட்டுது. நீங்கள் உடனே ஐயோ எனக்கு பிபி கூடுதலாக இருக்கேன்ட்டு அவங்களும் அதை வந்து எழுதிடக்கூடாது, நீங்களும் ஷாக் ஆகிடக்கூடாது. உண்மையான மெத்தட் என்னென்னா 3 தடவை பார்க்கணும். 3 தடவை பிபி பார்த்து அதனுடைய ஆவரேஜ் என்னென்னு பார்க்கணும். இதுதாங்க உண்மையான பிபி. அதாவது சிம்பிளாக சொல்லப்போனால் நீங்கள் ஃபஸ்ட்டு போய் ஸ்பீடாக போகிறீங்க, ஹார்ட் பீட் கூட கூட போய் உட்காந்துக்கிட்டு பின்னாடி சாயாமல் இப்படி உட்காந்துக்கிட்டு டக்குன்னு பிபி இது ஒரு கிளாத்தோடி பிபி பார்க்குறாங்க, பிபி கூட காட்டுது. இது பிபி அல்ல. ரிலாக்ஸாக உட்காருங்க, பாதம் தரையில் இருக்கணும், சேரில் அப்படி சாஞ்சு இருக்கணும். அப்புறம் கையில் உள்ள அந்த துணியை மேலே எடுக்கணும். அப்புறம் கஃபை கட்டி பார்க்கணும். 3 தடவை பார்த்து அதனுடைய ஆவரேஜ் ஆஃப் பிபி தான் எடுக்கணும். இதுதான் உண்மையான பிபி. ஓகேவா? அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், இந்த பிபி பார்க்க போகும்போது பிளாடர் இருக்கு இல்லையா, யூரின், அது எம்டியாக இருக்கணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு இங்கே போன உடனேயே யூரின் போயிருங்க. அப்புறம் 5 மினிட்ஸ் ரிலாக்ஸாக உட்காருங்க. ஓகேவா? அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் பிபி செக் பண்ணுறதுக்கு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி வரைக்கும் சாப்பிட்ருக்கக்கூடாது. ஓகேவா? நீங்கள் சாப்பிட்டு ஆஃப் அன் ஹவராவது ஆகிருக்கணும். அதுக்கப்புறம் தான் பிபி பார்க்கணும். இப்போ நம்ம சுகருக்கு சாப்பிட்டு 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் கழித்து இது சுகர் பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி பிபிக்கும் சாப்பிட்டு என்ன சாப்பிட்ருந்தாலும் சாப்பிட்டு ஆஃப் அன் ஹவர் கழித்து தான் பிபி பார்க்கணும். இம்மிடியேட்டாக பிபி பார்க்கக்கூடாது. ஏன்னா டைஜஸ்டிவ் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கும்போதும் பிபி கூடலாம். ஓகேவா? அதனால வந்து ஆஃப் அன் ஹவர் கழித்து தான் பார்க்கணும். அப்புறம் முக்கியமான விஷயம், நீங்கள் ஸ்மோக்கிங் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, ஆல்கஹால் ஏதாவது பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, அந்த பிபி பார்க்குற டைம்களில் எதுவும் எடுத்திருக்க கூடாது. ஓகேவா? ஆக்சுவலாக ஸ்மோக்கிங், ஆல்கஹால் இந்த ரெண்டுமே பிபியை கூட்டும். ஓகேவா? ஆனால் நீங்கள் வந்து பிபி செக் பண்ணுறதுக்கு என்னது ஆஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவருக்கு முன்னாடி எடுத்திருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் அது வந்து பிபியை கூட காட்டும். ஆனால் நீங்கள் அந்த ரெண்டையும் அறவே ஸ்டாப் பண்ணுறது நல்லது. இருந்தாலும் பிபி செக்கிங்கு 1 ஹவருக்கு முன்னாடி அது எடுத்துருக்கக்கூடாது. சாப்பாடு உட்பட சாப்பாடு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி எடுத்துடக்கூடாது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இன்னொரு விஷயம் இருக்குன்னு சொல்ல மாதிரி பிளாடர் எம்டியாக இருக்கணும். ஸோ இத்தனை விஷயம் இருக்குங்க. இத்தனை விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் கரெக்டான பிபி. பிபி செக்கிங்கிறது ஒரு சிம்பிள் ப்ரொசீஜர் கிடையாதுங்க. அது ஒரு நல்ல ஒரு மிகப்பெரிய ப்ரொசீஜர். ஆனால் இன்றைக்கி எத்தனை பேர் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க? நான் சொல்கிற ப்ரிப்பரேஷனே கிடையாது. ப்ரிப்பரேஷன் இல்லாமல் போன உடனே பிபி டக்குன்னு பார்க்குறாங்க, அது கூட காட்டுது, உடனே எனக்கு பிபின்னு சொல்கிறாங்க. அது அல்ல. நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகிறீங்க, நான் சொன்ன மாதிரி ரிலாக்ஸ் ஆகிறீங்க, உட்காரீங்க, முதுகு சாய்ச்சி உட்காரீங்க, பாதம் வந்து இது தரையில் படணும், இந்த கிளாத்தை மேலே தூக்கி விட்றீங்க, எடுக்கிறீங்க, 3 தடவை செக் பண்ணுறீங்க, பிளாடரை எம்டியாக வைக்கிறீங்க. ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி எதுவும் சாப்பிடாம எம்டி ஸ்டொமக்காக வச்சுக்கோங்க. பிளாடர் எம்டி, அப்புறம் ஸ்டொமக்கும் ஓரளவு எம்டியாக வச்சுக்கணும். இதுதான் உண்மையான பிபியை தவிர நீங்கள் வந்து அவசர அவசரமாக பண்ணுறது பிபி செக்கிங் அல்ல. இதை நீங்கள் நல்ல மைண்டில் ஏற்றிக்கோங்க. அதனால் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது இனிமேல் இந்த மெத்தட் படி தான் பண்ணுறாங்களான்னு நீங்கள் வாச்சுக்கோங்க. பண்ணிவிட்டு அவங்க வந்து பண்ணாட்டாலும் நீங்கள் பண்ண சொல்லுங்கள். ஓகேவா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஹெல்த்து நம்ம கையில், நம்ம ஆரோக்கியம் தான் ஃபஸ்ட்டு முக்கியம். ஓகேவா? அவங்க நம்மளை இது வந்து தப்பாக நினைப்பாங்களோன்னு நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இது ஒரு நல்ல ஒரு மெத்தேடு. ஓகேவா? இது உங்களுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி பிபிங்கிறது மிகப்பெரிய வியாதி. ஆரம்பத்திலே பிபியை கண்டறிவதே எப்படிங்கிறது அதுவே ஒரு பெரிய பேர்டனாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வீடியோ ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இதை மைண்டில் ஏற்றிக்கிட்டு இதுபடியே ஃபாலோ பண்ணுங்கள், அவங்களையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். ஓகேவா? இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணால் அவங்களுக்கும் மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பிபினை யாருக்கு தான் இல்லை, எல்லாத்துக்குமே இருக்குது. ஓகேவா? ஸோ அது நீங்கள் ஷேர் பண்ணுவீங்கன்னு நான் வந்து நம்புகிறேன். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஆரோக்கியமாக வாழலாம். அப்படி நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருமே ஆரோக்கியமாக வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது பிபியை பற்றி ஒரு அவேர்னஸ் வீடியோ, முக்கியமான வீடியோ. அவர்களும் பார்த்து பயனடைவார்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.